ஏம்பா இது நம்ம ஊரு சிதம்பரமா அப்படின்னு கேக்குற மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்க ரோட. வேற லெவல்ல இருக்குங்க இந்த சிமெண்ட் ரோடு. அதுவும் நம்ம கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை இந்த பக்கம்லாம் போனா ரோடு எப்படி இருக்குமோ, ஹைவேஸ் எப்படி இருக்குமோ, அதே மாதிரி நம்ம சீர்காழியில இருந்து சிதம்பரம், சிதம்பரம்ல இருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ரோடு சூப்பரா போட்டிருக்காங்கப்பா. வேற லெவல்ல இருக்கு. சோ இந்த ரோடு சீர்காழியில இருந்து டைரக்டா நம்ம நாகப்பட்டினம் புத்தூர் வரைக்கும் போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்ச உடனே எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சோ திருவாரூர்ல இருந்து மாயாவரம் தான் கொஞ்சம் ரோடு மோசமா இருக்கு. பட் ஆனா மாயாவரத்துல இருந்து சீர்காழி கொஞ்சம் கொஞ்சம் மோசம். அதுதான் சீர்காழியில இருந்து சிதம்பரம், சிதம்பரத்துல இருந்து கடலூர் சூப்பரா இருக்குங்க ரோடு. சோ சென்னை போறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நானும் ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். Thank you national highways department. இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மனமார்ந்த மக்கள் சார்பாக நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.